ஒரு நாளும் பாவங்கள் பெருத்து போச்சுங்க. எங்க திசையில திரும்பினாலும் பாவம் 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 தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, டிவியில நியூஸ் கேட்டோம்னா அதுல பாவம், நியூஸ் பேப்பர்ல பார்த்தோம்னா பாவம், எங்க பார்த்தாலும் பாவம் தான். இப்போ நம்ம வந்து ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தோம்னா தொண்ணூறு சதவீதம் அதுல வந்து கெட்ட செய்திகள் தான் அதிகமா இருக்கு. ஒரு பத்து சதவீதம் வேணா ஒரு நல்ல செய்திகள் இருக்கலாம்னு சொல்லலாம். அந்த நிலைமைக்கு இன்னைக்கு உருவாயிடுச்சுங்க. என்ன காரணம்னா, கண்களினால் பாவங்கள், கைகளினால் பாவங்கள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல பாவம், வாய் மூலமாக பாவம், காதுகளால கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பாவங்கள், எல்லாம் நம்ம உடல் முழுக்க பாவங்கள் வந்து பெருத்து போச்சுன்னு சொல்லலாம். இன்னைக்கு நிலைமை அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால அன்பான சகோதர சகோதரிகளே, அந்த பாவத்தை எல்லாம் போக்கி இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து அந்த ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்களை தேடி மனிதனாகவே வந்தார்.